உலகின் மிகவும் புகழ்பெற்ற ஓவியங்களில் ஒன்று எது என்று கேட்டால் சந்தேகமே இல்லாமல் அது லியோனார்டோ டாவின்சி என்னும் ஓவியர் வரைந்த மோனலிசா ஓவியம் என்று கூறலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் லியோனார்டோ டாவின்சி ஒரு மர்மமான மனிதர் ஆவார். அதற்கு காரணம் என்னவென்றால் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த மோனலிசா ஓவியம் மர்மங்களால் சூழப்பட்டுள்ளது. அப்படி அந்த ஓவியத்தில் என்ன மர்மம் இருக்கக்கூடும் என்று இந்த வீடியோ மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இத்தாலியில் உள்ள கலாச்சார பாரம்பரியத்திற்கான தேசிய குழுவினர் மோனலிசா ஓவியத்தின் கண்களை பெரிதுபடுத்தி பார்த்தபோது அதில் எழுத்துக்களும் எண்களும் இருப்பதை வெளிப்படுத்தியுள்ளனர். அந்த எழுத்துக்கள் எல் வி என்றும் சிலருக்கு சி இ அல்லது பி என்றும் தோற்றமளிக்கிறது. அதன் பின்னணியில் இணையும் இடத்தில் எழுபத்தி ரெண்டு என்ற எண்ணை போன்று தோற்றமளிக்கும் குறியீடுகளும் தெரிகின்றன. எல் வி என்பது வரைந்தவரின் கையெழுத்து பெயரையே குறித்தாலும், அதாவது லியோனார்டோ டாவின்சி. மீத இருக்கும் குறியீடுகளின் அர்த்தம் என்ன என்று அறிய மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி மர்மமான முறையில் டாவின்சி என்ன செய்திதான் கூற விரும்பியிருக்கிறார்? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த குறியீடுகளுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கக்கூடுமா? உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.